யஹ் கலம் high. This is pen. இது பேனா. யஹ் கியா high? What is this? இது என்ன? யஹ் குர்சி high. This is chair. இது நாற்காலி. யஹ் கியா high? What is this? இது என்ன? யஹ் கடி high. This is clock. இது கடிகாரம். யஹ் கியா high? What is this? இது என்ன? வஹ் மேஜ் high. That is chair May table. அது மேஜை. வஹ் கியா high? What is that? அது என்ன? கியா வஹ் மேஜ் high? Is that a table? அது நாற்காலியா? ஹா, வஹ் மேஜ் high. Yes, that is the table. ஆம், அது மேஜை தான், டேபிள் தான். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் நேம் வந்து unique creator. Hindi lesson one Bodhini நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.